கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி, பௌர்ணமி திதி, கும்ப ராசி அல்லது கும்பலக்னம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டாங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது பேசிக்கலாக பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்துட்ருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஸோ நிறைய சுப பலன்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் பொன்பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை ஏற்படும். ரொம்ப முக்கியமான கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு எக்ஸ்பெக்டட் அமௌண்ட் எதாவது இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வரும். மற்றவங்களுடைய சொல் பேச்சு கேட்காம நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அது மற்றவங்க கேட்குற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே தெய்வ அனுகிரகம் கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். குழந்தை பிராப்தம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். அதாவது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தின் மூலியமாக இன்றைய நாள் ஒரு பெரிய பணம் உங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு உங்களுக்கு மதி நுட்பம் அதிகரிக்கும். ஒரு டாமினேட்டிங் மைண்ட் செட்டில் மாற்றுவீங்கன்னு சொல்லலாம். முருகன் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு நிலப்பலன்கள் சம்பந்தப்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இன்றைய நாள் முடிப்பீங்க. நிறைய பேருக்கு பணம் வரும். எதிர்பார்க்கக்கூடிய பலவிதமான பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அற்புதமான நாள். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இது ஏன் நடக்க மாட்டேங்கிறதுக்கிற கன்ஃபியூஷன்லாம் நிவர்த்தியாகி கொஞ்சம் பணம் பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் தெம்பும் தைரியமும் பயங்கரமாக அதிகரிக்கும். விற்பனை செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். மெடிக்கல் லேப் டெக்னீஷியன், அதே மாதிரி ENT surgeons யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக விவசாயிகளுக்கு அவங்க கஷ்டத்தை யார்கிட்டயா சொல்லி புலம்புனா போகிறோங்கிற நிலைமைகளில் இனிமேல் அந்த நிலைமைகள் மாறக்கூடிய நாளாக இன்றைய நாள்லேருந்து மாறப்போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை காப்பது நன்று. இன்றைய நாள் முழுக்க முழுக்க நம்ம செய்கிற வேலையை நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்களுடைய பிரச்சனைக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்ம என்ன பண்ணாலும் சரி நம்ம யதார்த்தத்தை நம்ம விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். மெதுவாக பேசுகிறது, அமைதியாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்ன பேச்சுக்கு மதிப்பு மற்றவங்ககிட்ட எடுபடும். அது ஒரு பெரிய சக்ஸஸ். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு விவேகமாக செயல்பட்டு பல விஷயங்கள் ஜெயிப்பீங்க. அமைதியாக டாமினேட் பண்ணுவீங்க. இது இப்படி அது இப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகவும் யோகமான நாள் சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே வாடகை வாங்கிறது, வாடகைக்கு வீடு பார்க்குறது, இருக்கிற வீடை மாற்றுறது, அதே மாதிரி வீட்டில் தேவையான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட பதார்த்தங்கள்லாம் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்குது. நல்லா இருப்பீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் தான் லெவலுக்கு மீறி போயின்னு இருக்கேன், நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருப்பீங்க. என்னதான் ஒரு சில விஷயங்கள் இப்படி நடந்தாலும் நம்மளுடைய லைஃப் நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இன்னொன்று, ஏதாவது ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னு பிளான் பண்ணுவீங்க. அது ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பிளான் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்ததெல்லாம் சக்ஸஸ் தான். ஏன்னா நிறைய பேருக்கு பதவி உயர்வுகள் வரும், பட்டம் வரும், மனோதடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி நீங்கள் படுற கஷ்டத்துக்கான ஒரு பிராப்தம் இன்றைய நாள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். குழந்தைகள் மூலியமாக லாபங்கள் நிறைய பேருக்கு இந்த தீசிஸாக சப்மிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டுக்கூடிய அத்தனை பேருக்குமே கண்டிப்பாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும். ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி வணங்குவது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இருக்கிற பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் கடன் தொல்லைகளில் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நிவர்த்தி ஆகும். யாரெல்லாம் விவசாயிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான நாள். மெடிசன் தொழில் பார்த்தவங்களுக்கு கூட நல்லா இருக்கும் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான நாள். கோவப்படாமல், எந்த விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இன்றைய நாள் முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இவ்வளோ நாள் நம்ம ஒன்று பிளான் பண்ணால் சம்மந்தம் இல்லாமல் போயிட்டுருக்கோம், யாரும் நம்ம கூட இணக்கமாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் எதிராகவே இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பல விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்க போகிறீங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அவசரப்படுவீங்க. அவசரத்தை கம்மி பண்ணிக்கணும். அவசரத்தை கம்மி பண்ணிட்டீங்கன்னா போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக பெரிய சக்ஸஸ் தான். எல்லாத்துலேயுமே மேன்மை கொடுக்கும். ஆனால் கோபதாபங்களை மட்டும் கண்டிப்பாக தவிர்க்கணும். இன்றைய நாள் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், எல்லாத்துலேயுமே நீங்கள் பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் மனிதராக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள், மெடிசன் சம்பந்தப்பட்ட துறைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, உணவகம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, படிப்பு சம்பந்தப்பட்ட லைப்ரரி சம்பந்தப்பட்ட ஏதாவது வேலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நீங்கள் நினைக்காத பல காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அற்புதமான ஒரு காலகட்டம். ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா கன்னி, ரிஷபம், மகரம் 3 ராசிகள் அல்லது லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்குது.
அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.